வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தினசரி விவசாய பொருள் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கங்க. தற்பொழுது இன்று தமிழகத்தில் நடந்த கொப்பரை தேங்காய் கொள்முதல் விலை நிலவரங்களை பற்றி பார்க்கலாம். ஈரோடு மாவட்டத்தில் உள்ள மொடக்குறிச்சி துணை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இன்று புதன்கிழமை 28-10-2020 நடந்த கொப்பரை தேங்காய் ஏலத்தில் 46 மூட்டைகளில் கொப்பரை ஏலத்திற்கு பதிவானது. ஏலத்தில் முதல் தர கொப்பரை ஒரு கிலோ அதிகபட்சம் 120 ரூபாய் 90 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் 114 ரூபாய் 99 காசுகளுக்கும் ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. ஏலத்தில் இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ அதிகபட்சம் 91 ரூபாய் 65 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் 60 ரூபாய் 60 காசுகளுக்கும் ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள், மானியங்கள் மற்றும் விளைபொருட்களின் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.